வணக்கம். மீனராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பனிரெண்டாவது ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வெளிநாடு வெளி மாநிலத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் தான் வந்து புத்தர காரகன் வந்து சொல்லக்கூடியவர். அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு ஏற்படணும் அப்படின்னாலே வந்து குரு நல்லா இருந்தால் தான் அந்த குழந்தை பிறப்பு ஏற்படும். அப்படியே குழந்தைகள் பிறந்தாலுமே வந்து அந்த குழந்தைகள் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி இதெல்லாம் நடக்குமா, அந்த குழந்தைங்க வந்து உங்களுக்கு சம்பாரித்து கொடுப்பாங்களா இல்லையா, கடைசியில் வந்து சாப்பாடு போடுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அந்த குருவுடைய கையில் தான் இருக்குது. இந்த குரு நல்லா இருந்தாருன்னா நல்ல குழந்தைகள் பிறக்கும், நல்ல முறையில் வந்து உங்களை பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து தனக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். அதாவது மொத்த பணத்துக்கு வந்து அதிபதியே வந்து குரு பகவான் தான். குரு நல்லா இருந்தாருனா தான் உங்கள் கையில் வந்து அதிகப்படியான பணம் வந்து கையில் தங்கும். அதுக்கப்புறம் வந்து சிந்தனைகள்னு பார்க்கும்போது நேர்மையான சிந்தனைக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். இப்போ தனுசு ராசி, மீன ராசி இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் கௌரவம் வந்து அதிகமாக பார்ப்பாங்க. அப்புறம் வந்து உயர்ந்த மனிதர்கள்னு சொல்லக்கூடியவங்க, தன்னை யாரும் தவறாக பேசிடக்கூடாது, ஒரு பெருந்தன்மையாக நடந்துக்கணுங்கிறதுல வந்து தெளிவாக இருப்பாங்க இவங்க. அப்புறம் வந்து வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்குதுன்னா அந்த குருவுடைய கடாட்சம் இல்லாமல் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வந்து சுபகாரியங்கள் வந்து நடக்காது. அப்புறம் வந்து ஆசிரியராக இருக்கிறது, யோகாசன பயிற்சியாளராக இருக்கிறது, வந்து வட்டி தொழில் பண்ணுறது, பேங்க்கில் வந்து கேஷியராக இருக்கிறது, அதாவது பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற இடத்துல வேலை செய்கிறாங்கனாலே வந்து அவங்களுக்கு குருவுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். நோய்கள்னு பார்க்கும்போது மஞ்சள் நிறத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். அப்படிங்கும்போது அந்த மஞ்ச காமாலை வர்றது, மூக்கில் வந்து பிரச்சனை வர்றது, அப்புறம் கல்லீரலில் வந்து பிரச்சனை வர்றது, இது எல்லாமே வந்து குருவுடைய நோய்கள் தான். அப்புறம் வந்து கொழுப்புனால் உடம்புல கொழுப்புக்கு அதிபதி வந்து குரு பகவான் தான். அப்போது உடம்புல வந்து கொழுப்பு சத்து அதிகமாக ஏற்பட்டு அதனால ஏதாவது வியாதிகள் வருதுனால குரு தான் வந்து அது காரணம். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து மே மாத கிரக அமைப்புகள் வந்து எந்த மாதிரி யோகத்தை வழங்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மே மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். மே மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது மே ஏழாம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே பதினஞ்சாம் தேதி சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதே மே பதினஞ்சாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அப்புறம் மே பத்தொன்பதாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சி ஆகிறாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மே இருபத்தி நாலாம் தேதி புதன் வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இதுதான் மே மாத கிரக பயிற்சிகள்.
மே மாதத்தில் வந்து குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சியாக போகிறார். ஏன்னா ஒரு வருட காலமாகும் அவர் ஒரு ராசி கட்டத்தை வந்து மாத்துறக்கு. அவர் வந்து இப்போ இந்த மே மாதத்தில் தான் வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு கேதுக்கள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ராகு பகவானும் கேது பகவானும் வந்து ராசியை வந்து இந்த மே மாதத்தில் வந்து மாற்றுறாங்க. எப்போ? மே பத்தொன்பதாம் தேதி மீனத்தில் இருக்கிற ராகு பகவான் கும்பத்துக்கு வந்து வரப்போகிறார். கன்னியில் இருக்கிற கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு வந்து பயிற்சி ஆக போகிறார். எல்லாத்துமே வந்து வலது பக்கம் வந்தால் ராகு கேதுக்கள் மட்டும் இடது பக்கத்தில் வந்து நகருவாங்க. சரி, இது வந்து எப்படி மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவரே வந்து குரு பகவான் தான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து கேந்திர திரிகோணங்களில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. ஏன்னா வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவானும் ராகு கேதுக்களும் வந்து பயிற்சி ஆகிறது வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வந்து ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து நடக்கும். நல்ல மாற்றமோ கெட்ட மாற்றமோ உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கிற கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு வந்து மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதன் அடிப்படையில் மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கேந்திரஸ்தானத்துக்கு வந்து போகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். பத்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். ஏன்னா பத்தாம் வீடுங்கிறது வந்து தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அதிபதியாக இருந்து அவர் வந்து நான்காம் இடத்துக்கு போய் பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். ஆல்ரெடி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து சனி பகவான் இருக்கிறார். ஏன்னா ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்குது. அஷ்டமச்சனி, அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி போகிறதுமே, ஜென்மச்சனி உங்கள் ராசி மேலேயே சனி போகிறதும் தான் இருக்கிறதுலேயே வந்து கொஞ்சம் கடுமையான அமைப்பு. இந்த காலகட்டத்தில் தான் வந்து புதிய நபர்கள் வந்து அறிமுகமாவாங்க. அறிமுகமாகி அதை பண்ணலாம், பணத்தை போட்டு அதில் பணத்தை போட்டால் கோடிக்கணக்கில் எடுத்துடலாம், இதில் பணத்தை போட்டால் கோடிக்கணக்கில் எடுத்துடலாம், இந்த தொழிலில் மாறினா மிகப்பெரிய ஒரு சம்பளம் கிடைக்கும், அதில் மாறினா சம்பளம் கிடைக்கும், நல்ல சம்பளம் இருக்குது, அங்கே கூப்பிட்றாங்க இங்கே கூப்பிட்றாங்கன்னு ஒரு பில்டப் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி கொண்டு போய் நம்மளை எங்கேயாவது ஒரு இடத்துல போய் சிக்க வச்சு விட்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். ஏன்னா இதெல்லாம் நடந்திருக்கு, நான் எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அனுபவ பாடம்தான். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு வந்து ஜென்மச்சனி நடக்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் யாராவது வந்து சொன்னாங்கன்னா சரி பார்த்துக்கலாம் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறது நல்லது. உங்கள் லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா பெரிய அளவில் வந்து பாதிக்காது, ஏதோ ஒரு வகையில் உங்களை காப்பாற்றி விட்டுரும். அங்கேயும் வந்து ஆறு குடைவன் தசையோ இல்லை எட்டு குடையினுடைய தசையோ இல்லை பன்னிரெண்டு குடையினுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களை லாக் பண்ணி உட்கார வச்சிரும். அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக எடுக்கிறது வந்து மீனராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏன்னா ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஜாமீன் போடுறது, ஒருத்தங்களுக்கு பணம் வாங்கி கடனாக கொடுக்கறது, நகையை வந்து கடனாக கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் எதுவுமே நீங்கள் வச்சுக்கவே கூடாது. நீங்கள் போகிறீங்க, நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தவங்க பிரச்சனைகள் தலையீடு பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, நம்ம வந்து கேரண்டி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள் எதுவுமே வந்து மீனராசிக்காரங்க ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வந்து அதை வச்சுக்காதீங்க. நீங்கள் போனீங்களா, நீங்கள் வேலையை பார்த்தீங்களா, வந்தீங்களான்னு இருக்கிறது வந்து சிறப்பு. உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி பாக்கியாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் எப்படி இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல நீச்ச பலம் அடைஞ்சு பலம் கம்மியாக இருக்கிறார். அப்படிங்கும்போது யோ யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து இந்த மே மாதத்தில் வந்து அந்தளவுக்கு பலமாக இல்லை. அதனால் மே மாதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக கடக்க வேண்டிய ஒரு மாதம் தான். உங்கள் ராசி அதிபதி வேணால் மே பதினஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்கு கேந்திர ஸ்தானத்துக்கு போய் பத்தாம் வீட்டை பார்க்குறது சிறப்பு. ஆனால் யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து கொஞ்சம் பலம் இழக்கிறார். இதில் என்ன இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னா, ராகு கேதுக்கள் வந்து மறைவு ஸ்தானங்களில் போகும்போது தான் வந்து நல்ல பலன்களை அளிப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற ராகு பகவான் உங்கள் ராசியை விட்டு வெளியே வரார். அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்து கேது பகவானும் வர்றது வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானங்கள் ஆறு பன்னிரெண்டில் வர்றது வந்து ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து வழங்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய சஞ்சாரம் மட்டும்தான் வந்து பாதிப்பான அமைப்பு. ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் வந்து நல்ல முறையில் இருக்குது. குரு பகவானும் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் கேந்திரஸ்தானத்துக்கு போய் பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பு. மீனராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து மே மாதத்தில் வந்து உச்சமடைஞ்சு இருக்கிறார், பலமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது பெண்கள் மூலியமாக, ஏன்னா அவர் எட்டாம் அதிபதியிலிருந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பலமாகும்போது பெண்கள் மூலியமாக தேவையில்லாத மனஸ்தாபங்களை வந்து கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. மனைவி மூலியமாவோ இல்லை சகோதரிகள் மூலியமாவோ இல்லை பொதுவாக பெண்கள் மூலியமாவோ வந்து தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால மே மாதத்தை பொறுத்தளவுக்கு மீனராசிக்காரங்க பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. மீனராசிக்காரங்க முக்கியமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். என்ன அப்படின்னா, ஜென்மச்சனி நடக்கிறதுனால நீங்கள் வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து நீங்கள், அதாவது காலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்கள் நட்சத்திரம் வந்து இன்றைக்கி வருதா வரலையா அப்படின்ட்டு. அதன் அடிப்படையில் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த வரக்கூடிய நாள் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறில் வந்து இருந்துக்கணும். அதாவது நாளைக்கு வந்து நட்சத்திரம் வருதுன்னா இன்றைக்கி நீங்கள் அங்கே போய் இருந்து அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறில் வந்து இருக்கணும். பழைய ஆடைகளை போட்டு போய் அங்கே வந்து விட்டுட்டு குளிச்சுட்டு அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு நீங்கள் நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். வந்து உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், இவங்க உங்ககிட்ட வந்து நீங்கள் ஏதாவது ஒரு உதவிகள், நீண்ட நாளாக நோய் வாய்ப்பட்டு படுத்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நடக்க முடியாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு வாங்க. அடித்தட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் இந்த ஜென்மச்சனினால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.